He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இப்போ பேச போகிற வீடியோ ரொம்பவே முக்கியமான வீடியோங்க. ஏன்னா இந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த போட்டியை நான் பார்க்கும்போதே நினச்சேன், இந்த ஃபகர் ஜமானுடைய அவுட்டு ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணும் நினச்சேன். அதே மாதிரி இப்போ ஒரு பெரிய புயலையே கிளப்பி இருக்குது. என்ன அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த ஆசிய கப் சூப்பர் ஃபோர் போட்டியில் ஹர்திக் பாண்டியா வீசின ஓவரில் ஒரு பந்தில் ஃபகர் ஜமானுடைய பேட்டோட விளிம்புல பட்டு கீப்பருக்கு போகும். அது சஞ்சு சாம்சன் தரையில் பட்டு கேட்ச் எடுத்தது மாதிரி தெரியும். ஆனால் மூணாவது நடுவர் அதை செக் பண்ணி அதை அவுட்டுன்னு கொடுத்துட்டாப்புல. ரொம்பவும் அனலைஸ் பண்ணலை, டக்குன்னு உடனே அவுட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டாப்புல. ஆனால் ரீப்ளேயில் பார்க்கும்போது க்ளவுல பட்டுச்சா இல்லை பந்து தரையில் பட்டுச்சா அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் பார்க்குற எல்லாத்துக்குமே இருந்துச்சு. ஆனால் மூணாவது நடுவர் யோசிக்காமல் அவுட்டு கொடுத்துட்டாப்புல. இப்போ அந்த அவுட்டு தான், ஃபகர் ஜமானுடைய அவுட்டு தான் பயங்கர சர்ச்சை ஆயிருக்குங்க. பாகிஸ்தானுடைய முன்னாள் cricket வீரர்கள்லாம் கொந்தளிச்சு போய் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதுலேயும் இந்த வாசிம் அக்ரமோட கருத்துக்கெல்லாம் ரொம்பவே ரொம்ப ஹார்டாகவே பேசியிருக்காப்புல. என்ன அப்படின்னு பார்ப்போம். வாசிம் அக்ரம் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, மோசடி பண்ணாம இந்த வெற்றியை பெற முடியாது, இது வந்து ஒரு நேர்மையற்ற செயல். ஒரு அவுட்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா அந்த சந்தேகத்தின் பலன் பேட்ஸ்மேனுக்கு தான் கொடுக்கப்படணும். அதுதான் காலங்காலமா பின்பற்றிட்டு வர்றோம். அந்த நடைமுறை இதுல மீறப்பட்டிருக்குது. இந்தியா செஞ்சது நியாயம் இல்லாத செயல் அப்படின்னு கடுமையா தன்னுடைய கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காப்புலங்க. அடுத்ததா யாருன்னு பார்த்தா சாயித் அப்ரிடி. சாயித் அப்ரிடி என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, இப்ப இந்த மூணாவது நடுவர் ஏற்கனவே இந்தியாவில் ஐபிஎல் போட்டிகளில் நடுவராக பணியாற்றி இருக்கணும், அவரால் மட்டும்தான் இந்த மாதிரி அவுட்டுலாம் கொடுக்க முடியும், இதெல்லாம் நியாயமே இல்லாத செயல் அப்படின்னு சாயித் அப்ரிடி தன்னுடைய பங்குக்கு தன்னுடைய கண்டனத்தை காமெடியா பதிவு பண்ணியிருக்காப்புல. அடுத்தது யாருன்னா சோயப் அக்தர். இந்த சோயப் அக்தர் சொன்னது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயங்க. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கேமராக்கள் சுத்தி இருக்குது, அத்தனை கோணங்கள் இருக்குது. நீ என்ன பண்ணுன, ரெண்டே ரெண்டு கோணத்துல மட்டும் பார்த்துட்டு அவுட்டு கொடுத்துட்ட. எல்லா கோணத்திலையும் முறையா அதை சரி பார்க்கல. அவசர அவசரமா அள்ளி தெளிச்ச கோலம் மாதிரி நீ வந்து ஃபகர் ஜமானுக்கு அவுட்டு கொடுத்துட்ட. ஃபகர் ஜமானுடைய விக்கெட் பாகிஸ்தானுக்கு ரொம்பவே முக்கியமானது. ஃபகர் ஜமான் அவுட்டு மட்டும் நடக்கல அப்படின்னா ஆட்டத்தின் போக்கும் ஆட்டத்தின் முடிவும் வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சோயப் அக்தர் தன்னுடைய கண்டனங்களை ரொம்ப அழுத்தமா பதிவு பண்ணியிருக்காப்புல. கடைசியா பாகிஸ்தானுடைய கேப்டன் சல்மான் ஆகா. சல்மான் ஆகா என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, என்கிட்ட ஃபகர் ஜமான் என்ன சொன்னாப்புல, பந்து தரையில பட்டு தான் சஞ்சு சாம்சன் பிடிச்சாப்புல அப்படின்னு சொல்லி ஃபகர் ஜமான் என்கிட்ட சொன்னாப்புல.
நடுவரை பொறுத்த வரைக்கும் களத்தில் உள்ள நடுவர் தவறுகள் செய்யலாம். ஆனால் மூணாவது நடுவருக்கு ஏகப்பட்ட டெக்னாலஜி இருக்குது. அதை ஃபுல்லாக சரி பார்த்து ரொம்ப நிதானமாக தெளிவாக அவுட்டா இல்லையான்னு கொடுத்துருக்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் பந்து தரையில் பட்டது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சல்மான் ஆகாவும் கூறியிருக்காப்புலங்க. இந்த மாதிரி ஃபகர் ஜமானுடைய அவுட்டு பயங்கர சர்ச்சையை கிளப்பி ஒரு பூகம்பத்தையே உண்டு பண்ணிருக்குன்னு சொல் சொல்லலாம். பாகிஸ்தானுடைய முன்னாள் cricket வீரர்கள்லாம் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. இவங்க சொல்றதோடைய முடிவை நான் உங்கள் பார்வைக்கே விட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.